வணக்கம். அதாவது தீர்க்க தரிசன பொய்கள், இது part டூ தான் நீங்க பார்க்க போறீங்க, பார்த்துட்டு வந்துருங்க.
உங்களுக்கு தான் ஒரு வருஷமாவது உங்களை பத்தி ஏதாவது கோபமா பேசுவார்னா இதுவரை முப்பத்தி நாலு வருஷத்துல எனக்கு
உங்களுக்கு என்ன வைத்திருந்தார்? அது எல்லா வருஷமும் இல்ல, அஸ் யூஷுவல். என் இரத்தத்தினால் மீட்டுக்கொண்ட என் காத்துக்கொள்கிற உங்களுக்கு இது மேன்மையான வருடம். கைகளை தட்டி மறு
உங்களுக்கு தான் எல்லா வருஷமும் இரக்கமும் கிருபையும், இரக்கமும் கிருபையும்.
பெரிய தலைவர்கள் மரிப்பார்கள், பிரபலமான பெண் மரிப்பார், கொள்ளை நோய்களின் கொடூரம் தொடரும்.
பெரும் தலைவர் ஒருவர் மரிப்பார், நெருப்பினால் அழிவு உண்டு, நிலநடுக்கம்.
அதாவது பல கெட்டப்புகளை இருந்தாலும்
இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா தம்பி.
பேட்டன், அதாவது அவருடைய பேசக்கூடிய பேட்டன் பூரா சேம் இதாக தான் இருக்கும், புரியுதுங்களா? பல கெட்டப்பு மண்டையில இருக்கக்கூடிய கொண்டையை விட்டாரு. பல கெட்டப்புகள்லாம் வந்தாலும் மண்டையில இருக்கக்கூடிய கொண்டையை மறைக்காம விட்டுருக்கிறாரு இந்த Densing Daniel. எப்படி தெரியுங்களா? இதுல வீடியோல பார்த்திருப்பீங்க. எப்படின்னா ஒரே பேட்டர்ன் ஒவ்வொரு, அதாவது விசுவாசிகளுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது, இந்த ஆண்டும் ஆண்டவர் உங்களை மேல கோவப்படல அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொரு நாட்களையும் அவருடைய வீடியோவை பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டு பெரிய முக்கிய தலைவர் இறப்பார், சினிமா நடிகர் ஒருவர் மரிப்பார் அப்படின்னு சொல்லி, அது எந்த நடிகர்னு சொல்லாம்ல, ஏதாவது ஒரு நடிகர் இறந்துருவாரு, ஏதாவது ஒரு சம்பவம் வந்துடும். வந்த உடனே ஐயா சொன்னது பாத்தீங்களா, நடந்துட்டு பாருங்க, மிகப்பெரிய தீர்க்கதரிசி அப்படின்னு பலர் சொல்லுவீங்கன்னா, ஏய் அவர் சொல்லும் போது இது தாண்டா, இந்த நடிகர் தாண்டா, இவரு தாண்டா இறப்பாரு அப்படின்னு ஏன் சொல்லல? தேதி குறிப்பிடாமல் யுகத்தின்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் சம்பவம் எவனாவது இறப்பான், எவனாவது இது பண்ணுவான், வைப்பா, முக்கிய தலைவர்கள் இறந்தாங்கன்னா அது பேசும் பொருளா இருக்கும் அப்படின்னு அவருடைய ஒரு கதை. எல்லாமே ஒரே பேட்டப்பு, ஒரே செட்டப்பு, பட்டு கெட்டப்பு வேற, புரியுதுங்களா இல்லையா? எல்லாமே ஒரே இது. மேன்மை தங்கிய நாடுகள் கீழே விழ கண்டேன், ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அதுக்கு அடுத்ததாக சிவப்பு நிறத்தை சார்ந்த ஒரு பாம்பு ஒன்றை நான் கண்டேன். எதை சீனாவை அவர் மேக் பண்றாரு, ஏன்னா அது வந்து ஒரு கம்யூனிஸ்ட் நாடு. ஓ உடனே சிவப்பு, இவர் ஊமையா பேசுவாராம். ஏன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் புறஜாதிகளோடு உண்மையாக உருவகப்படுத்தி பேசுவாரு. ஆனா தீர்க்கது பல காரியங்களை வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, விசுவாசிகளுக்கு அவருடைய ஜனங்களுக்கு பொதுவாகவே ஓப்பன் டாக்ல பேசுவாரு அப்படின்னு இருக்கு. புரியுதுங்களா இல்லையா? பிறருக்கு பிற புறஜாதியினருக்கு உண்மையாக பேசுவார். இப்போ இவரு என்னமோ இயேசு கிறிஸ்துவ மாதிரி விழ கண்டேன், மலையில் இருந்து சரிய கண்டேன். என்ன மலை? இதெல்லாம் ஏதாவது ஒரு சம்பவம் மலையிலிருந்து தண்ணி இதாயிட்டுன்னு வைங்களேன், மழை பெஞ்சு அப்படி வெள்ளம் விழுந்து சதக்குன்னு இதாயிட்டுன்னு வைங்களேன், இதை வச்சு அப்படி டேக்கிள் பண்ணி ஆஹ் அது ரொம்ப சாடமாடையா சொல்லல ஐயா, என்ன டேட்டுன்னு சொல்லணும்ல ஐயா சார்வாலு, எதையுமே சொல்லாம ஆஹ் அப்படியே குருட்டாம்போக்குல விருட்டாம்போக்குல அடிக்கக்கூடிய காரியங்கள் ஒவ்வொரு காலகட்டங்களிலும் ஒவ்வொரு நாட்கள்லையும் சாவு, இறப்பு, பிறப்பு இப்படி பல காரியங்கள் அது எல்லா பக்கமும் நட நடைபெற பெறுகிறதா இருக்கு. ஆனால் இவர்கள் என்னன்னா யூகத்தின்படி ஒவ்வொரு ஆண்டு காலமும் ஆஹ் கடைசி நாட்கள் பெரும் வெள்ளம், சேதங்கள் உண்டாகும், இப்படி பல காரியங்கள் அப்படியே வச்சு ஒரு யூகத்தின்படி ஒரு கலவையா பேக்கிங்க ஒரே பேட்டர்ன்ல ஒரே காரியங்கள்ல ஒரே செட்டப்பா பேசிட்டு வராங்க. இது எப்படிப்பட்ட காரியங்கள்னு பாருங்க. உம் கர்த்தருடைய தீர்க்க தரிசனம் என்றால் அது தீர்க்க தரிசன காரியமாக, தீர்க்க தரிசனத்தினுடைய அது தீர்க்கமாக இருக்கும். ஒரு சம்பவம் அமெரிக்கால நடக்க போகுதுன்னா அதை உண்மையாக உள்ளதை உள்ளபடியே சொல்லுவாரு, அதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க போறதில்ல. ஆனால் இவர் வந்து உருவகப்படுத்தி உண்மையாக தீர்க்க தரிசனமாக சொல்லிடுவாரு. ஆவிக்குரிய பிரகாரமாக இருக்கிறவருக்கு மட்டும்தான் அது புரியும், சாதாரண மனிதர்களுக்கு புரியாது அப்படின்றாங்க. அதுக்கு அடுத்ததாக ஏதாவது ஒன்று நடக்கல அப்படின்னா ஜெபம் செய்தது நிமித்தமாக எப்படியாக அதே ஜெபித்ததுனால அது தடுக்கப்பட்டுச்சுப்பா, நடக்கலைங்கிறது வேற, ஜெபிக்கிறதுனால அப்படியாக தடைப்பட்டது, ஆண்டவர் தடுத்து போட்டார், நம்முடைய ஜெபங்களை கேட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு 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 இது காதுல ரத்தம் வர மாதிரி ஒரு கதையை விட்டுட்டு அப்படியே போட்டு மஜாயா போயிடுவாங்க, வச்சிருவாங்க. கடைசி நாட்கள் இதை விட பயங்கரமான சம்பவங்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு நூற்றாண்டுகளிலும் நடைபெறப்பட்டது. சரிதானா? இதை யாரு வேணாலும் சொல்ல முடியும், புரியுதுங்களா? யூகமா சொல்வது, யூகமாக நான் கூட தான் சொல்ல முடியும். நாலு நாடுகள் ஒன்று இரண்டு திறந்து இஸ்ரவேலை தாக்கும். அதுதான் ஆல்ரெடி கிட்டத்தட்ட பைபிள் ஆரம்பிச்சதுல இருந்து இஸ்ரவேலுக்கும் போருக்கும் பயங்கரமான ஒரு சேர்க்கையா இருக்க. சரி, அமெரிக்காவை குறித்து சொல்றாங்க. அமெரிக்கால இப்படி பல காரியங்கள், பல சம்பவங்கள், பல நூற்றாண்டுகளாகவே சரி என்ன சொல்றது, அவர் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டுல இருந்து பல பிரச்சனை, பனி பொழிவு, பல பனியினுடைய மலைகள், பலவிதமான பிரச்சனைகள், கருப்பு கருத்து க கருப்பருக்கும் வெள்ளையர்களுக்கும் சண்டை நடந்துகிட்டு இருக்கு. பல காரியங்கள், யூதர்கள் நிறைந்தவர்களா இருக்கிறாங்க. அப்படி இப்படி பல காரியங்கள் நடந்து கொண்டேதான் இருக்கு. இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு யூகத்தின்படி ஒரு கதையை அளந்து விட்டு, அதே போல இந்த காலகட்டத்துல மாற்றம் உண்டாகும் அப்படிங்கிறதையும் ஒரு கதையை விட வேண்டியது. மாற்றம் நடக்கலைன்னா ஆண்டவர் சித்தப்படியே வந்தது அப்படின்னு சொல்லி ஒரு கதை விடுவாங்க. எது நடந்தாலும் சரி நடக்காட்டாலும் சரி பெருமை பீத்துக் கொள்வார்கள். அப்போ இந்த யூகத்தின்படி அடித்து விடுவது, யூகத்தின்படி கதை அளந்து விடுவது ஆகாத ஒரு படிப்பினை, ஆகாத ஒரு செயல். நாம இந்த கள்ள தீர்க்கதரிசிக்கு கள்ள யூகத்தின்படி அடித்து விடுவ கதைக்கு நாம வந்து கவனமா இருக்கும். இது நான் அதாவது பொருளாதார வீழ்ச்சி, ப பணம் இழப்பு, பல விதமான கொள்ளை நோய்கள், பலவித பஞ்சங்கள், பூமி அதிர்ச்சிகள், இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் ஒவ்வொரு வருடங்களுக்கும் நடந்து கொண்டுதான் இருக்கும். யாரு என்ன சொன்னாலும், இப்ப நானே ஒரு விஷயத்த சொல்றேன் அப்படின்னா அது நடக்கும் கண்டிப்பா. யூகத்தின்படி கண்டிப்பா நடக்கும், நடக்காம இருக்காது. இவங்க சொன்னாலும் சரி சொல்லாட்டாலும் சரி, இவங்க இது பண்ணாலும் பண்ணாட்டாலும் கண்டிப்பா நடந்து இருக்கிற காரியத்தை நடத்தியே தீர்வார். யூகத்தின்படி அடிச்சு கர்த்தர் சொன்னார், கர்த்தர் வா இதை சொல்லிடுச்சு அப்படின்னு பல காரியங்களை சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல அவர் பேசியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து விசுவாசிகளுக்கு ஒரு அற்புதத்தின் ஆண்டு அப்படின்னு சொன்னாங்க. கடைசியில பார்த்தா சம்பவம் வேற மாதிரி இருந்தது. சம்பவத்தை வேற மாதிரி ஆண்டவர் செஞ்சுட்டாரு. இவன் ஒரு சம்பவக்காரன், ஒரு செய்கைக்காரன் அப்படிங்கிறத தெளிவா ஆண்டவர் இந்த உலகத்திலே அவருடைய சித்தத்தை, கோபாக்கினையை, நியாய தீர்ப்பை சரியாக இது பண்ணார், வச்சார். அதான் மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி நாலாவது அதிகாரங்கள்ல கர்த்தருடைய கோபாக்கினை இப்படியாக வெளிப்படும் அப்படின்னு இருக்கு. புரியுதுங்களா? கொள்ளை நோய்களும் அவருடைய நியாய தீர்ப்பை எப்படி நிறைவேற்றாரு அப்படின்னு இருக்கு. சோ இத ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அதை நிறைவேற்ற வல்லவரா இருக்கிறாரு. ஆண்டவர் சொன்ன பிரகாரப்படிதான் அநேக கொள்ளை நோய்களும் பஞ்சங்களும் பலவிதமான காரியங்களும் நடக்கிறது அவர் வார்த்தை சொன்ன படிதான். சோ அதனால இவன் சொன்னாங்கிறதுக்காக வேண்டி இவர் சொல்லிட்டாரு அப்படிங்கிறதுக்காக அல்ல, இவர் சொல்லலைன்னாலும் வேதத்தின் அடிப்படையில ஆண்டவர் சொன்ன பிரகாரப்படி இது கண்டிப்பாக நடந்தேறத்தான் செய்யும். சரியா? ஆனால் இவர்களுக்கு என்னன்னு கேட்டீங்க, இதை வாயிலாக தங்களை முன்னிறுத்திக் கொள்வதற்காக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் அவர்களோடு இருப்பா இருக்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்ளும்படி தங்களை முன்னிறுத்திக் கொள்வதற்காக வேண்டி இப்படிப்பட்ட காரியங்களில யூடியூப்ல பதிவேற்றம் செய்துவிட்டு அஹ் இந்த இந்த ஆண்டு எப்படி நடக்கும், நடக்கலைன்னா ஜெபிச்சிங்க அப்படின்றுவாங்க. இப்படி பல காரியங்களை உருட்டுவாங்க. அதே போல பெருமை பீத்துவார் பத்தினா, அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் அது என்ன சம்பவம், வாட்டிகன் சிட்டில வேற இது வேற ஆஹ் ஒருத்தரை வந்து நியமிக்கிறாங்க. இதை வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்தே சொல்லிட்டு வர்றாரு. அவருக்கு வயசாயிட்டு, சரியா? வயசாக ஆக ஆக ஒவ்வொரு வருஷமா ஏதாவது நடக்குமா நடக்குமான்னு பார்த்துட்டு போன வருஷம் நடந்துட்டு உடனே இந்த சம்பவம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு பெருமை பீத்திக்கிறாங்க பாத்தீங்களா? அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, தங்களுக்கு மாத்திரம்தான் கடவுள் இருக்கிறார் அப்படிங்கிறத தெளிகிறதுக்கு, பீத்திக்கிறதுக்கு இது ஒரு இதாக வைத்திருக்கிறாங்க. சரியா? சரி, வேற ஒரு பதிவு. வணக்கம்.